கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்க நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய லேட்டஸ்ட்டான ஒரு மாசான வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியாகி ஷேர் ஆகிட்டுனே சொல்லி ஆகணும். இந்த வீடியோ பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு விழா ஃபங்க்ஷன் ஒன்று அட்டன் பண்ணியிருக்காரு. அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மற்றும் பார்த்தீங்கன்னா வந்து லதா ரஜினிகாந்த் அவர்கள் அண்ட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவருடைய பையன் எல்லாரும் இருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கூடவே அனிருத் அவர்களும் இருக்கார். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் அந்த மாசான ஒரு நடை உடை பாவனம் அண்ட் ஃபேமிலியோட விசிட் பண்ணுற அந்த பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. இப்போவும் பார்த்தீங்கன்னா வந்து தன் குடும்பத்தினரே வந்து அந்த விழாக்களுக்கு கூட்டிகிட்டு சென்று அழைத்து வரக்கூடிய அந்த ஒரு பண்பு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. இப்போவும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமிலியோட ரன் பண்ணிட்டுருக்காரு அப்படிங்கிறது ஒரு சூப்பரான மகிழ்ச்சியான தன்மை சொல்லி ஆகணும். அதாவது சூர்யா அவர்களாகட்டும் அஜித் அவர்களாகட்டும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட விழாக்களில் ஃபங்க்ஷனில் கலந்து கொண்ட அந்த விதம் வந்து பிடிச்சிருக்கு. உண்மையிலே வந்து எனக்கு அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? ஃபங்க்ஷன்னா வந்து குடும்பத்தோடு போய் கலந்துக்கிட்டு அவங்க ப்ளஸ்ஸிங் பண்ணிட்டு வரக்கூடிய அந்த ஒரு காட்சி வந்து உண்மையில் அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு காட்சினே சொல்லி ஆகணும். ஓகே நண்பா, இந்த ஒரு வீடியோ எனக்கு ஷேர் ஆகிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய அந்த லுக் அப்பியரன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் தலைவர்.